ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க, அந்த வாக்கு வித்தியாசங்கள் என்ன, வாக்கு நிலவரங்கள் என்ன, எப்படியெல்லாம் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்த்துட்டு இருக்கோம். வரப்போகும் தேர்தல்களில் எவ்வளவு பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்குவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க திண்டுக்கல் தொகுதி தான் பார்க்க போறோம். திண்டுக்கல்னு பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சர்வ பலத்தோட 2 பெரிய கட்சிகள் இருக்கிறாங்க. அந்த வகையில அதிமுக திமுக மிகப்பெரிய ஒரு பேட்டில் வந்து இந்த திண்டுக்கல் கட்சி திண்டுக்கல்ல இருக்காங்க, திண்டுக்கல் மாவட்டத்திலேயே இருக்காங்க. மொத்தம் 7 தொகுதியில பார்த்தீங்கன்னா 3 தொகுதியில இவங்க சர்வ பலத்தோடையும், இவங்க 3 தொகுதி சர்வ பலத்தோடையும். ஆனா 2 பேர்த்துக்கும் மிகப்பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. ஒரு தொகுதியில இன்னொருத்தர் போய் கால் வைக்க முடியாத அளவுக்கு ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. வாங்க, அந்த வகையில முதல்ல நம்ம பார்க்க போறது திண்டுக்கல் தொகுதியை நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. திண்டுக்கல்லை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் 16 எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. அந்த வகையில 16 எலெக்ஷன்கள்ல திண்டுக்கல்ல இப்போ வரைக்கும் அதிகமா வெற்றி பெற்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா அப்படின்னு கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா Marxist தான் ஜெயிச்சிருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் இந்த இடத்துல அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்ப 1967, 1977, 1989, 2001, 2006, 2011 அவங்க வந்து ஒரு கூட்டணி கட்சியோட இணைஞ்சாங்க அப்படின்னா அவங்க முதல்ல கேட்கிற தொகுதி திண்டுக்கல்லா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 2011 அதிமுக சார்பில் நின்று அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க. 2006 திமுக கூட்டணியில் இருந்தாங்க போல, அதனால வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மிகப்பெரிய ஆளுமைகளை கொண்ட திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த தொகுதியோட மிகப்பெரிய பலமா இருக்கிறாரு. அந்த வகையில 1984, 1991, 2016, 2021 வாக்குல அதிமுக இந்த இடத்துல தொகுதியை கைப்பற்றிருக்காங்க. அவங்க 2021 சிட்டிங் எம்எல்ஏவா கூட சி சீனிவாசன், அதாவது திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து அதிமுக முக்கிய பொறுப்புல அவர் வந்து இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பாத்துட்டீங்கன்னா இங்க தேர்தல்கள் ஆரம்பிச்ச காலத்துல இந்திய தேசிய காங்கிரஸ் 1952, 57, 62, 71ங்கிற கண்டினியூஸ் வெற்றியை பெற்று 1971 இந்த இடத்துல 4 தடவை வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது இந்த இடத்துல இப்போ ஆட்சியில இருக்க திமுக பாத்தீங்கன்னா 1996 மட்டும்தான் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. 1996ங்கிறது ஒரு பெரிய அதிமுகவுக்கு மிகப்பெரிய சபமா அமைஞ்ச தேர்தல்னு கூட சொல்லலாம். அந்த வகையில அந்த தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை தழுவினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில பாக்குறப்போ அந்த நேரத்துல இந்த இடத்துல திமுக 1996 வெற்றி பெற்றிருக்கு. அடுத்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் இந்த இடத்துல 1980 வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது 12 முறை 16 முறை நடந்த தேர்தல்கள்ல திண்டுக்கல் தொகுதியில திமுக ஒரு முறையும், அதிமுக 4 முறையும், Communist Party of India Marxist பாத்தீங்கன்னா 6 முறையும், இந்திய தேசிய காங்கிரஸ் 3 முறையும், இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒரு முறையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததான் திண்டுக்கல் சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் என்னங்கிறத பார்த்துருவோம். அந்த வகையில 2016 2021ங்கிற நம்ம இரு தேர்தல்கள் எடுத்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில 2016ல இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வகையில அதிமுக சார்பில் இந்த இடத்துல போட்டியிட்டது என்ன சீனிவாசன் அப்படிங்கிறவர் தான் போட்டியிட்டு 91,413 வாக்குகளும் 50.10% பெற்று மிகப்பெரிய வெற்றியை அந்த இடத்துல பெற்றிருக்கிறாரு. அடுத்து திமுக சார்பில் பஷீர் அகமத் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 70,694 வாக்குகளும் 38.70% இந்த இடத்துல திமுக இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி மக்கள் நல கூட்டணியில் இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இந்த இடத்துல பாண்டி அப்படிங்கிறவர் நிறுத்தி 8,657 வாக்குகளும் 4.7% இந்த இடத்துல பெற்று அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பாரதிய ஜனதா கட்சி இந்த இடத்துல திருமலை பாலாஜி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 5,079 வாக்குகளும் 2.80% இந்த இடத்துல பெற்று அவங்க வந்து நாலாம் இடத்தை பிடிச்சிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சியெல்லாம் இருந்திருக்காங்க. அவங்க 1.5% வாக்குகள் மட்டும்தான் இந்த இடத்துல வாங்கியிருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2021 தேர்தலில் அடுத்து நம்ம 2021 தேர்தலில் பார்க்குறப்ப அதிமுக சார்பில் அதே சீனிவாசன் அவர் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு, அதை திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் போட்டியிட்டு இந்த இடத்துல வெற்றியும் பெற்றிருக்கிறாரு. 90,595 வாக்குகளும் 46.90% பெற்று இந்த இடத்துல அதிமுக இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் மிகப்பெரிய சர்வ பலத்தோட தான் இருக்கிறாரு. அந்த வகையில் 2026 தேர்தல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்தது திமுக சார்பில் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா அந்த இடத்துல போட்டிட்டு இருக்காங்க. Communist party of India Marxist போட்டிருக்காங்க. அதே என் பாண்டி அப்படிங்கிறவர் போட்டிட்டு 72,848 வாக்குகளும் 37.70% இந்த இடத்துல பெற்று அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அவங்க கூட்டணி கட்சிகளை இணைந்தங்காட்டி திமுகவுக்கு தான் இந்த இடத்துல பலம் அதிகம் காட்டி திமுகவை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சார்பில் ஜெயசுடர் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 14,860 வாக்குகளும் 7.7% இந்த இடத்துல பெற்று அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நீதி மய்யம் சார்பில் இந்த இடத்துல 4.5% வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது இன்ஃபர்மேஷனா நான் சொல்றேன். அடுத்ததாக பார்த்துட்டீங்கன்னா அப்படின்னா 2000 மக்களவை தேர்தல் விவரங்களை பார்க்கலாம். திண்டுக்கல்லை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரு மக்களவை தேர்தல்களை நம்ம எடுத்திருக்கோம். அந்த வகையில 2019ல இந்த இடத்துல அதிமுக வெறும் 26,629 வாக்குகள் மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. ரொம்ப லோவான வாக்குகள். ரொம்ப இந்த டேட்டாஸ் பார்க்குறப்போ அதிமுக இவ்வளோ கம்மியான வாக்குகள் வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறதே என்னால் நம்ப முடியல. 12.64% வந்து இந்த இடத்துல 2019ல வாங்கியிருக்காங்க. மக்கள் 2019ல மிகப்பெரிய அதிருப்தியில இருந்துங்கிறது அதிமுக மேலங்கிறது அப்பட்டமா தெரியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல திமுக 1,10,003 வாக்குகள் 52.22% பெற்று மிகப்பெரிய வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அந்த நேரத்தில் அவர் அமைச்சராக கூட இருந்திருக்கலாம். அப்போ அந்த இடத்துல இந்த மக்களவை தேர்தலில் மிகப்பெரிய டிராபேக் வந்து அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு. திமுகவுக்கு மிகப்பெரிய அப்ரீச் கிடைச்சிருக்கு. அதுங்கிறது மேலே போயிருக்காங்க அப்படிங்கிறது உறுதிப்படுத்த முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் இந்த இடத்துல 12,726 வாக்குகளும் 6.04% இந்த இடத்துல 2019 தேர்தலில் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தபடி 2024 தேர்தல் வாக்கு சதவீதங்களை பார்க்கலாம். அந்த வகையில திமுக இந்த இடத்துல 30,384 வாக்குகள் தனிச்சு தான் இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. அதே 14.44% மிகப்பெரிய டிராபேக்கை சந்திச்சிருக்காங்க. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா திமுக சார்பில் இந்த இடத்துல மறுபடியும் 1,04,280 வாக்குகளும் 49.56% திண்டுக்கலை பொறுத்த அளவுக்கு அவங்க அதிகமாக வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுல குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பாஜக, அதாவது என்டிஏ கூட்டணியில பாஜக இந்த இடத்துல போட்டியிட்டு 24,505 வாக்குகளும் 11.65% இந்த இடத்துல பெற்று அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் 15,958 வாக்குகளும் 7.58% பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை அந்த தேர்தலில் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா நாம வந்து 4 தேர்தல்களை வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில 4 தேர்தல்களோட வாக்கு சதவீத நிலவரங்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். வாக்குகளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக பொறுத்தளவுக்கு 2016 50.10% அந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அப்போ செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சியில் இருந்த காலங்களில் அந்த காலங்களில் தன்னிச்சு போட்டிட்டு 50% வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியக்குரிய விஷயம். ஆனால் அதை நடத்தியும் காட்டியிருக்காங்க. 2019 12.64, 2021 46.90, 2024 24.50 வாக்குகளும் வாங்கி இந்த இடத்துல மிகப்பெரிய டிராபேக்கை சந்திச்சிருக்காங்க. 2021ங்கிறப்ப 46% வாங்கியிருக்கப்ப சட்டமன்ற தேர்தல்களை பொறுத்தளவுக்கு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய நல்ல நிறையா கட்சி வேலைகளை செய்து இந்த இடத்துல வெற்றி பெறுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இது அவரோட கோட்டையா கூட இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுகவோட சதவீதம் பார்த்துடலாம். 2016 38.70 ஆகவும், 2019 52.22 ஆகவும், 2021 37.70 ஆகவும், 2024 50.48% பெற்று இந்த இடத்துல திமுக ஒரு அப்பர் ஹேண்ட்லேயே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அவங்க சட்டமன்ற தேர்தல்களை இந்த இடத்துல வந்து கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கிடுறாங்க, அதனாலேயே தோல்வி தழுவுறாங்க அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. நான் இப்போ வரைக்கும் டேட்டா பார்த்ததுல என்ன பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திமுக கூட்டணியிலையோ அதிமுக கூட்டணியிலையோ கூட்டணி கட்சிக்கு இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த கட்சி எந்த தொகுதி கொடுத்தாங்களோ அந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி தோத்துருக்காங்க. அதே சிபிஐ, சிபிஎம் இந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள்லாம் கொடுத்ததப்போ அதிமுக கூட்டணியிலும் இந்த மாதிரி நிகழ்ந்திருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு இங்க 2016 1.20%, 2019 6.4%, 2021 7.7%, 2024 4.4% இந்த இடத்துல அவங்க பெற்றிருக்காங்க. எல்லாமே நாலா இருக்கு. ரொம்ப கம்மியான வாக்குகளா இருந்தாலும் 4% வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தொகுதியில் இருக்கிறது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தொகுதி வாக்காளர் நிலவரங்களை பற்றி பார்த்துருவோம். அந்த வகையில மொத்த வாக்காளர்களாக இந்த இடத்துல 2,77,116 பேர் இருக்காங்க, வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,34,244 பேர் ஆண்களும் 1,42,825 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து மூன்றாம் பாலினத்தவர்கள் இந்த இடத்துல 47 பேர் வந்து வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்போ 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் 45,374 ஆண்களும் 48,275 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் குறிப்பிட்டவங்க 57,456 ஆண்களும் 61,129 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க 31,413 ஆண்களும் 33,421 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இதை வச்சு பார்க்குறப்போ ஆண்களை விட பெண்கள் தான் இந்த தொகுதியிலையும் அதிகமாக இருக்கிறாங்க. இங்கே மிடில் ஏஜஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்காட்டி திண்டுக்கல் தொகுதியை பொறுத்த அளவுக்கு மிகப்பெரிய சுவாரஸ்யமாக இருக்க போகிறதுங்கள ஓட்டு பர்சன்டேஜில் நம்ம பார்க்குறப்போ தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தொகுதி வாக்கு சதவீதத்தை பார்த்துருவோம். அந்த வகையில் 8 தேர்தல்களை நம்ம கன்சிடர் பண்ணி வாக்கு போலானதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் 1989 68.10 ஆகவும், 1991 60.10 ஆகவும், 1996 65.40 ஆகவும், 2001 53.60 ஆகவும், 2006 70%, 2011 76.80%, 2016 73.90%, 2021 73.80% இந்த இடத்துல வாக்குப்பதிவுகள் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடத்தக்கது. அது அந்த வகையில பொறுத்தளவுக்கு 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் இந்த தொகுதியில 74.83 இருக்குது. ஆனால் வந்து 75% இருக்கு. பட் ஆனால் இன்னொரு 25% வந்து 100% அந்த திண்டுக்கல் தொகுதி மக்கள் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. பண்ணி காட்டுங்க. அதுதான் இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கும் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கும் அப்புறம் இந்தியாவோட தேர்தல் அந்த நடைமுறைக்கும் மிகப்பெரிய சவாலா இருக்கும். கண்டிப்பா அதை நீங்க பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். அடுத்ததான் திண்டுக்கல் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 என்னங்கிறத பார்த்துருவோம். அந்த வகையில இந்த இடத்துல மறுபடியும் அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத பார்க்கலாம். திமுக விட இந்த இடத்துல அதிமுகவுக்கு சற்று பலம் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில அதிமுக அந்த இடத்துல 35.78%, 74,193 வாக்குகளும் பெறறதுக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த தொகுதியில கண்டிப்பா வேட்பாளராக நிக்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுகவை பொறுத்த அளவுக்கு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் தான் இந்த இடத்துல அதிமுக சார்பில் நிக்க போறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அவர் நின்னார் அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுக வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து திமுக கூட்டணியில இந்த இடத்துல யார் இடம்பெற்றாலும் 35.10% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். 72,779 வாக்குகளும் பெறத்துக்கு இந்த இடத்துல திமுகக்கு பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்துட்டீங்கன்னா நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல 9.87% பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். 20,462 வாக்குகளும் இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல தமிழக புதுவரவான தமிழக வெற்றி கழகம் 18.34% இந்த இடத்துல வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில இந்த தொகுதியில 38,038 வாக்குகள் வந்து தமிழக வெற்றி கழகம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. திண்டுக்கலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர் அதிகமாக வாழ்ற பகுதி அப்படிங்கிற காரணத்தினால இந்த இடத்துல விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகம் 38,038 வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால உணர முடியுது. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு சபத்தை பார்த்துடலாம். அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த இடத்துல அதிமுக சார்பில் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழக மாநில காங்கிரஸ் இந்த மாதிரி பல கட்சிகள் கூட்டணியில் இருந்தாலும் இந்த இடத்துல பாஜகவுக்கும் சிறு பலம் இருக்கிற காரணத்தினால அதிமுக கூட்டணியில இந்த இடத்த ஈஸியாக பெற முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அவங்க அதிமுக கூட்டணி சார்பில் 35.78% வாக்குகள் வாங்குறதுக்கு இங்கே வாய்ப்பு இருக்கிறது, திண்டுக்கல் தொகுதியை பொறுத்தளவுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்துட்டீங்கன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா திமுக, இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மதிமுக, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சின்னு பல கட்சிகள் இந்த இடத்துல இணைஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கும் அவங்களும் இருக்காங்க. அந்த காரணத்தினால இந்த இடத்துல 35.10% திமுக கூட்டணி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. திண்டுக்கல்லை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு கொஞ்சம் வாக்குகள் நம்ம 2016 வாங்கியிருந்ததை பார்த்தோம். அந்த வகையில பார்க்குறப்ப இங்கே 35.10% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததான் நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல இந்த தொகுதியில் தனிச்சு போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால அவங்க 9.87% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு எல்லா தேர்தலிலும் அவங்க தனிச்சையாக தான் இப்போ வரைக்கும் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க கூட்டணி கட்சிகளோட இணைந்து இந்த இடத்துல போட்டிட்டாங்கன்னா இந்த சதவீதங்கள் மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் அவர்கள் வந்து இது சொல்லியிருக்க காரணத்தினால அவர் தனிச்சையாக தான் போட்டிடுவேன் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில இருக்க காரணத்தினால இங்கே 9.87% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது தமிழக புது வரவான தமிழக வெற்றி கழகம் 18.34% இந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நம்ம முன்பே கூறியது போலதான் இந்த மாவட்ட செயலாளர்களை பொறுத்து, வேட்பாளர்களை பொறுத்து விஜய் அவர்கள் வந்து மதுரை மாநாட்டில் அவங்க கூறியிருக்கிறது போல எல்லா தொகுதியிலையும் உங்கள் வேட்பாளர் விஜய் அப்படிங்கிற ஒரு சின்ன டாஸ்கை வச்சிருக்காரு. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ இந்த தொகுதியில யார் நின்னாலும் அது விஜய் அவர்கள் நின்று தான் நீங்க கன்சிடர் பண்ணிக்கங்க அப்படின்னு மக்கள்கிட்ட அவர் தெரிவிச்சிருக்க காரணத்தினால இந்த தொகுதியில விஜய் தான் நிற்க போறாரு அப்படிங்கிற மென்டாலிட்டியில அந்த வேட்பாளர் வந்து 18.34% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பல பேர்த்துக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம வாக்கு சதவீதங்கள் இந்த தொகுதியில் இப்படி தான் நடந்திருக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் கிட்டலாம் நீங்கள் வந்து இந்த தொகுதி தேர்தல்கள் இப்படி தான் நடந்திருக்கு. ஸோ நாம் இந்த தடவையாச்சும் நல்ல வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கணும். நல்ல ஒரு ஆட்சி அமையறதுக்கு நம்ம எல்லாம் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையும் நீங்கள் கேட்டுக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கையில் உடனடியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். பார்க்கலாம்.